தேடி தாருங்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அருமை நண்பர் குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் எல்லாம் ஒரு மாபெரும் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஒரு வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பின்னாடி போக சொல்லண்ணா.
காலையிலிருந்து பாத்தீங்கன்னா அமைச்சருக்கு போற இடம் பூரா ஒரு வரவேற்பு. அதுக்கு நல திட்டப்பணிகள் தான் காரணம். சிதம்பரம் பூரா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனை, அந்த சாதனையை இங்க இருக்கக்கூடிய நகர்மன்ற உறுப்பினர் ஆறாவது வட்டத்தை சார்ந்த திரு கவிதா சரவணன் அவர்கள் தற்பொழுது மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இதோ சால்வை அணிவிக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது.
நான் வரேன், நான் சொல்றேன், இப்படி நில்லு. உன்னதான் ஏற்கனவே எடுத்தாச்சுல, அப்புறம் என்ன?
அதை போல தேசிய தோழர்கள் எல்லாம் சால்வை அணிவிக்கிறார்கள். இதுக்கு காரணம் நம்முடைய அமைச்சர் தான். ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா இந்த கோயில் குடமுழுக்கு விழாவில கூட இந்த இடத்தை சுத்தம் பண்ணி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே நாத்தமா இருக்கும் இந்த இடம் வர்றதுக்கு. கண்டிப்பா கிடைக்குமா அமைச்சர் சொல்லிட்டாங்க. இப்பயோ இந்த இடத்திலே இருந்த எல்லா மக்களுக்கும் வீடு கட்டி அடுக்குமாடி குடியிருப்பு உங்கள்கிட்ட சாவி கொடுக்கப்படும். இங்க தில்லைமுங்கு கோயில் பகுதியில இடிச்ச வீட்டுக்கு எல்லாத்துக்கும் அந்த சேர்மன் வந்து அந்த இடத்துல ஒரு தீர்மானத்தை போட்டு நகர்மன்றத்திலே நிறைவேற்றிட்டாங்க. அதனால வேண்டி இருக்கின்ற மக்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். இது நல்லாட்சி, சொல்றத செய்யறாச்சு. ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னோம், எழுபது பெர்சன்ட் கொடுத்தாச்சு. பஸ் சொல்றத முதல்ல காதுல வாங்கம்மா. அதே மாதிரி சொன்னாங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு வர்ற இடத்துக்கு முன்னாடியே ஒரு இடத்தை போட்டு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வீடு கட்டி அந்த இடத்துல எல்லாத்துக்கும் தர்றேன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டு இந்த இடத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நகராட்சியில எல்லா வீட்டினுடைய சாவியும் உங்கள்கிட்ட இருக்கும். ராதா, செல்வி, அதே மாதிரி இருக்கக்கூடிய மாலா ஆகியோர்களுக்கு மீண்டும் நன்றி. எங்க குமார அமைச்சர் சொல்லியாச்சு. பின்னாடிவா.
வண்டிக்கு வழி விடுங்கப்பா. பிரச்சார பயணம் திரும்ப வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. வெற்றி கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் இதோ உங்கள் வீதிகளில் வந்து கொண்டிருக்கிற சிறப்பான நல் வரவேற்பு நல்கிய நகர்மன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களுக்கும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காங்கிரஸ் கட்சியினுடைய அறிவின் நிர்வாகி அருமையண்ணன் கோகுமார் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் பிரச்சார பயணம் நிறைவு செய்ய இருக்கிறது. தோழர்கள் முன்னாடி போங்க, கொஞ்சம் வண்டி வேகமா போங்க. பிரச்சார பயணம் நிறைவு செய்ய இருக்கிறதா? பானை சின்னத்தினை வாக்கினை கேட்டு இதோ உங்கள் வீதிகளிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரியோர்களே, நண்பர்களே. வெற்றி கூட்டணி வேட்பாளர் இது வந்து கொண்டிருக்கின்றார்கள் பெரியோர்கள், நண்பர்களே.
இந்த தில்லையம்மன் கோயில் பகுதிகளை பார்ப்பீர்களானால் இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துறது நம்முடைய அமைச்சருடைய பெரும் முயற்சியின் அடிப்படையில தான்.
நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்தது. அதை வந்து செஞ்சு பாத்தீங்கன்னா இந்த கோயில் பராமரிக்கப்பட்டது நம்முடைய காலத்திலே தான். எனவே அவற்றை செய்து முடிக்கப்பட்டு இங்கு இருக்கிறவர்கள் எல்லோருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி தருவோம் என்பதை இந்த நேரத்திலே மிகுந்த வாக்குறுதியாக அளிக்கிறோம். இயக்கத்தை சார்ந்த நண்பர்கள் எல்லோரும் வரவேற்பளிக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. போயிட்டே இருக்க பார்த்தா போய் நிறுத்தாதீங்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அவங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சின்னையன் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு நன்றி. போப்பா போ போ போ, நிறுத்தாத பால, முன்னாடி போக சொல்றாங்க. டைம் ஆயிட்டு இருக்கு. காலையில ஒன்பது மணில இருந்து அவங்க நிக்கிறாங்க அமைச்சர். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லோருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நண்பர்கள் சரவணன், கண்ணன், சிபிஎம் சின்னையன், சுந்தரமூர்த்தி ஆகியோர்களுக்கு நன்றி. இன்னும் ஏராளமான திட்டப்பணிகள் நம்முடைய பகுதியை பொறுத்த மட்டும் யாரும் கேட்க வேண்டாமா? ஏன்னு கேட்டா சொல்றதை மட்டும்தான் நம்ம அமைச்சர் செய்வாரு. இந்த பகுதியில உங்களுக்கு வீடு உண்டு, நல்ல தண்ணி சீக்கிரம் ஒரு மூணு மாசத்துல உங்க வீட்டு பைப்புல புடிச்சுக்கலாம். இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் திட்டப்பணி மத்தவங்க மாதிரி சொல்லிட்டு போறது கிடையாது. சொன்னதை மட்டும் சிதம்பரம் நாறிக்கிட்டு கிடந்தது. இந்த குளத்தை இன்னைக்கு சுத்தம் பண்ணிருக்கிறது யாரு? இந்த பெரியண்ணா குளத்தை சுத்தம் பண்ணிருக்கிறது யார்? நம்ம அமைச்சர் தானே. மீன் மார்க்கெட்டு நாரி போய் கிடந்தது. மூணு கோடி ரூபாய் அந்த அருமையா இன்னைக்கு அந்த மீன் மார்க்கெட்டை சுத்தம் பண்ணி கொடுத்தது யாரு? நம்முடைய அமைச்சர் தானே. வேற யாராவது செய்வீங்களா? பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். பத்து வருஷம் எம்எல்ஏ செய்யல, பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில செய்யல. இந்த அமைச்சர் வந்தோம்னா இந்த குளம் இப்ப தூர்வாரப்படுது. இதெல்லாம் யாரும் பாராட்ட மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்கன்னா கூட வெளியில பார்த்து தெரிஞ்சுங்க சிதம்பரத்தை. சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சிதம்பரம் சிங்கார சிதம்பரமா மாறும். பாலுவீடு பக்கத்துல அப்படியே நேரா போன பாலுவீடு தான் முடிஞ்சிருச்சு. ஒரே தெரு தான். கூட்டணி கட்சி தோழர்களுக்கெல்லாம் நன்றி. பால வீட்டுக்கு அழைச்சிட்டு போற நேரம் நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு அசம்பிளிக்கு போய் ஆகணுமா? நீ என்ன வீட்டுக்கு போங்க, மாவட்ட பிரதிநிதி போய் சொல்லுங்க, நேரம் ஆயிடுச்சுங்கிறாங்க, ஏசுறாங்க. பிரச்சார வண்டி வலிச்ச வண்டி கொஞ்சம் வேகமா போங்க, பின்னாடி காவல்துறை வாகனம் போங்க. போய் இன்னும் ரெண்டு அசம்பிளி குறிஞ்சிப்பாடி போகணுங்கிறாங்க. அங்க போய் ஒன்னு வேட்பாளருக்கு இந்த பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும். நம்முடைய பிரச்சாரத்தை நம்முடைய சாப்பிட்டோன்னு நம்முடைய அமைச்சர் அவர்கள், நம்முடைய திரு வெற்றி வேட்பாளர் திருமா அவர்கள் நான்கு வீதி வழியாக வந்து தெற்கு வீதியில இந்த பிரச்சாரத்தை முடிக்க சொல்லிருக்காங்க. சாப்பிட்டுட்டு நமக்கு வேலை இருக்கு, விரைவா போங்க, இங்கேயே நடத்திக்கிட்டு இருக்க கூடாது. இந்த குளம் அற்புதமாக அமைக்கப்பட்டு எப்படி பெரியண்ணா குளம் இருக்கிறதோ திருவக்குளம் இந்த குளம். இந்த குளத்தை பார்ப்பீர்களானால் மிக அற்புதமாக கொஞ்சம் பல கொஞ்சோண்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு அந்தாண்ட இந்த கம்பிலாம் கட்டி போட்டு நடைபாதை போட்டு கல்லை ஒட்டி பாத்தீங்கன்னா அற்புதமா ஒவ்வொன்றும் சரிதான். நாற்பது வருஷத்துக்கு பிறகு சுப்ராய புள்ள சேர்மனா இருக்கும் போதுதான் சிதம்பரத்துல டிரைனேஜ் வந்துச்சு. எம் ஆர் கேயுடைய அக்கா பையன் சேர்மனா இருக்கும் போதுதான் சிதம்பரத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தண்ணி வரப்போகுது. ஆர்வம் வாட்டுற மாதிரி இன்னும் ஏராளமான திட்டப்பணிகள் சிதம்பரத்திற்கு வர காத்திருக்கிறது. டிஜிட்டல் வண்ண விளக்குகள் சிதம்பரத்தை அலங்கரிக்கிறது. புதுசா மட்டும் எழுநூறு மரம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற லைட்டு கம்பு மாதிரி எல்லாம் செரிச்சு போய் புதுசா நகராட்சியில பணம் கட்டி இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டப்பணிகளையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒவ்வொன்றா பார்த்து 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 சிதம்பரத்திலே இன்றைக்கு அற்புதமான திட்டப்பணிகளை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி சிதம்பரத்திற்கு தந்திருக்கிறார் என்பதை பெருமையாக சொல்லி திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துடாதீங்கம்மா, பானை பானை பானை, அந்த பானை சின்னத்திலே வாக்களித்து நிற்கின்ற வேட்பாளருக்கு வெற்றியை தேடித்தாருங்கள், அமோக வெற்றியை தேடித்தாருங்கள் என்று கேட்டு இது மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மற்றும் இருக்கக்கூடிய நண்பர்களும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, ஏராளமான திட்டப்பணி சிதம்பரத்துக்கு கடவை தட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் பாதி பணி தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாதி பணி. இன்னும் ஐம்பது பர்சன்டேஜ் தேர்தலால நின்றுகிட்டு இருக்கு. அவற்றை எல்லாம் செய்து முடிக்க வேண்டும். வாங்க வாங்க வாங்க, டைம் ஆயிட்டு இருக்கு சார். வாகனத்தை நான் ஓட்டி உருட்டிக்கிட்டே இருக்கேன், டைம் ஆயிட்டு இருக்கு. பிரச்சார வாகனம் போலாம். வாங்க, பானை சின்னம், பானை சின்னத்திற்கு வெற்றியை தேடி தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, மறந்துடாதீங்கம்மா. பானை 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 சின்னத்திற்கு வாக்கினை தாருங்கள் என்று கேட்டு எங்களுடைய அமைச்சர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா சாப்பிட்டீங்க தானே முடிக்கிறோம். சாப்பிட்டு அப்புறம் வீதியை சுற்றி வரணும்.
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஒவ்வொரு வாக்குகளையும் சிந்தித்து வாக்களியுங்கள் பானை சின்னத்திற்கு என்று கேட்டு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாலு வீதியை சுற்றி வந்து முடிக்கிறோம். நாலு வீதி இருக்குல்ல, நாலு வீதியை சுற்றி வந்து முடிக்கிறது.
வெற்றி வேட்பாளர் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே.